மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இசைவாணின்ற கானா பாடகி இந்த பெண் நபர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஐயப்ப பக்தர்களின் மனசு வந்து புண்படுற மாதிரி ஐயம் சாரி ஐயப்பா உள்ளே வந்தால் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியாக வந்து பாட்டு பாடியிருக்காங்க. இது வந்து உண்மையாலுமே பக்தர்களுக்கு வந்து இது வந்து ஒரு மனசுளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்று கோபத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதையும் தாண்டி அந்த பாட்டில் வரக்கூடிய வரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான வரிகள்லாம் வருது. என்ன வரிகள் வந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாடிக்காரன் பேத்தி அப்பா முன்னாடி முறை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியாக வந்து வருது. தாடிக்காரன்னா அவங்க வந்து யாரை குறிப்பிட்டு சொல்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த நபர் வந்து ஆனால் இந்த தாடிக்காரன் பேத்தியப்பா அப்படின்னாக்க அவங்க வந்து ஆன்மீக சார்ந்த எந்த ஒரு இதுக்கும் போகவே கூடாது. இன்னொன்று, ஐயப்பனை பற்றி பாட வேண்டிய அளவுக்கு இவங்களுக்கு வந்து தகுதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது. புரியுதுங்களா? முக்கியமாக வந்து இதை புரிஞ்சுக்கோங்க. இவங்களுக்கு வந்து ஐயப்பனை பற்றி சொல்ல வேண்டியதுக்கு, பாடுவதற்கு, எழுதுவதற்கு இவங்களுக்கு வந்து உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது என்னை பொறுத்தவரைக்கும். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவங்க வந்து ஐயப்பனை பற்றி பாட வேண்டியதாக இருக்கணும் அப்படின்னா இவங்க வந்து ஐயப்பனோட குடியாக இருக்கணும், அல்லது ஐயப்பனுடைய ஏதாவது ஒரு கடவுளை வந்து நம்பக்கூடிய ஒரு நபராக இருக்கணும் இல்லைங்களா? இவங்க வந்து இந்த மாதிரி தாடிக்காரன் பேத்தி அப்படிங்கிற இந்த ஒரு நபரை வந்து யூஸ் பண்ணும்போது இது வந்து முற்றிலும் தவறானது. இன்னொன்று, இந்த ஐயப்பனை பற்றி பாட வேண்டியது உங்களுக்கு உரிமையே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து இந்த குடியை சேர்ந்தவங்க கிடையாது அப்படிங்கிறத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து வேற ஒரு குடியை சேர்ந்தவங்க. இன்னொரு கடவுள் நம்பிக்கையை தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து இழிவுபடுத்தாதீங்க. பக்தர்களுக்கு நான் சொல்ல வரது என்ன அப்படின்னாக்கா, இது வந்து கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக இது வந்து எதிர்த்து எல்லா பக்தர்களும் வந்து ஒன்று திரண்டு இது வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து வந்துட்டோம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஐயப்பனை கூப்பிடுவாங்க, நாளைக்கு வந்து முருகனை பற்றியும் பாட்டு எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து தேவையான, இது என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து நடவடிக்கை நீங்கள் வந்து எடுக்கணும். இது வந்து அரசாங்க ரீதியாக வந்து இந்த மாதிரி வந்து பொது வழியில் வந்து பாடி, அதுவும் குறிப்பாக இந்த முருகனை மாலை போட்டு விரதம் இருந்து போகக்கூடிய பக்தர்களுக்கு வந்து இது வந்து மனசு வந்து வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம். அவங்க என்னதான் அப்படி பாடுனாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு நான் ஒரு சில வரிகளை காட்டுறேன் பாருங்கள்.
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நான் தாடிக்கார பேத்தி, இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்சு.
இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலை கொண்டும் இது மாதிரி ஒரு பாட்டு வந்து இந்த மாதிரி எழுதி வந்து பக்தர்களோட மனசை வந்து புண்படுற மாதிரி இந்த மாதிரி எழுதி பாடி அதை வந்து இந்த மாதிரி பாடாதீங்க. ஏன்னா இது வந்து ஆபத்தானது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து தொடக்கம் போதே இந்த மாதிரி பாட வரும்போதே கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்தால் தான் இன்னொரு நபர் திருப்பி அடுத்த முறை வந்து இந்த மாதிரி பாட்டு எழுதி பாடணும் அப்படிங்கிற மாதிரி தோணாது. உண்மையாலுமே நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பக்தர்களோட சாபத்தை வந்து வாங்கி கட்டிக்காதீங்க, வாங்கி கட்டிக்காதீங்க. நீங்கள் வந்து 150, நீங்கள் 1000, 2000, லட்சக்கணக்கில் உங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டால் எவ்வளோ வழிகள் இருக்குது. இந்த மாதிரி பல நபர்களை வந்து புண்படுத்தி தான் உங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும். பேர் புகழ், இன்னும் பல கோடி மக்கள் வந்து புண்படுற மாதிரி இந்த மாதிரி பாட்டு எழுதி பாடி பொது வழியில் இது பண்ணி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ண போறீங்க? இது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இவங்களுக்கும் ஐயப்பனுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஐயப்பனை பற்றி இல்லை, எந்த ஒரு கடவுளை பற்றி நீங்கள் வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியும் கிடையாது, தராதரமும் கிடையாது, உரிமையும் கிடையாது. முக்கியமாக இதுதான். இந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஐயப்பனை பற்றி பாடுவாங்க, நாளைக்கு முருகனை பற்றி பாடுவாங்க, தேவைப்பட்ட இன்னும் ஏதாவது ஒரு கடவுளை பற்றி கூட பாடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பேச விட்டுட்டு தமிழ் மக்கள் வந்து வேடிக்கை பார்த்தாங்க அப்படின்னா இது வந்து பக்தர்களுக்கு அடுத்தது வந்து எதை நோக்கி அவங்க வந்து இன்னும் ஒவ்வொரு வருஷம் வரும்போது அல்லது ஒவ்வொரு மாதம் வரும்போது இதை விட கேவலமாக கூட பாட்டு வந்து எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தை தொடக்கத்திலே வந்து கிள்ளி எறியணும் அப்படின்னா இவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, வணக்கம்.